பாருங்க, சாயங்காலம் நாங்கள் மாடியில் வந்து பூக்கள் பறிக்க வந்திருக்கோம் பார்த்துருங்க. ரோஜா பூ பாருங்க, வெள்ளை கலரு. மல்லிகையில் மல்லிகை மொட்டு பாருங்க, இருவாச்சியில் ஒரு மொட்டு நிக்கி. இது வந்து வாசம் இல்லாத முல்லை, இதுலேயும் நிறைய மொட்டுகள் நிற்கி, இதையும் பறிக்கும். பாருங்க, இது வந்து டெய்லி டெய்லி இப்போ பூ கிடைக்கிது பார்த்துடுங்க. எப்படியும் எனக்கு தலையில் வைக்கிறதுக்கு மட்டும் கிடைக்கும். இப்போ வந்து செடிகளெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியானதுனால செ காய்கறி செடிகளெல்லாம் கொஞ்சம் நாசம் ஆயிட்டாவ. நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் பூக்கள் நிற்கிது, அதையும் பறிக்கிறோம். பறிச்சுட்டு நீ காய்கறி எல்லாம் பறிக்கணும் பார்த்துக்குங்க. காய்கறி எல்லாம் தக்காளி எல்லாம் விளைஞ்சி நிற்கி, தக்காளி முருங்கைக்காய். இன்னைக்கு பூக்கள் இவ்வளவு தான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.